பிறைநிலா செய்திகள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் Safras Aboobakker. Visinawa கெக்கனகொள்ளையில் இயங்கும் பிறைநிலா கல்வி நிலையத்தின் 2025ஆம் ஆண்டுக்கான இங்கிலீஷ் கேம்ப் கடந்த திங்கட்கிழமை இடம்பெற்றது. பிறைநிலா கல்வி நிலையத்தின் பணிப்பாளர் சிரேஷ்ட ஊடகவியலாளர் Safras Aboobakker தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் நாவலப்பிட்டியைச் சேர்ந்த ஆங்கில பாட ஆசிரியரும் கேண்டி ட்ரினிட்டி கல்லூரியின் பழைய மாணவருமான WM Abdul Rahman வளவாளராக கலந்து சிறப்பித்திருந்தார். பிறைநிலா கல்வி நிலையம் ஆரம்பிக்கப்பட்டு 10 ஆண்டுகளை அடையும் இந்நிலையில் விசினவ பிரதேசத்தின் கல்வி வளர்ச்சியில் மிகப்பெரிய உந்து சக்தியை பிறைநிலா கல்வி நிலையம் வழங்கிக் கொண்டிருக்கிறது. பிறைநிலா விசினவ பிரதேசத்தில் இருக்கும் முதற்தர தனியார் கல்வி நிறுவனமாகும். இதில் இந்த பிரதேசத்தில் உள்ள தரம் 1 தொடக்கம் தரம் 5 வரையான மாணவர்கள் வார இறுதி நாட்களில் ஆங்கில கல்வியை கற்றுக்கொண்டிருக்கின்றனர். ஆங்கிலம் என்பது சர்வதேச மொழி. எனவே அதனை மிகச் சிறப்பாக மாணவர்களுக்கு வழங்க வேண்டும் என்பதற்காக மிகச் சிறப்பான திட்டமிடல்களோடு கல்வி திட்டம் இங்கே முன்னெடுக்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் 2025ஆம் ஆண்டுக்கான இங்கிலீஷ் கேம்ப் சியம்பல கஸ்கொட்டுவ ஜனா உள்ளக அரங்கில் கடந்த திங்கட்கிழமை நடைபெற்றிருந்தது. ஆங்கிலத்தோடு தொடர்புடைய பல செயல்முறை பயிற்சிகள் இங்கே மாணவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தன. மாணவர்கள் மிகவும் ஆர்வத்துடனும் சுறுசுறுப்பாகவும் இந்த முகாமில் கலந்து கொண்டிருந்ததை அவதானிக்க கூடியதாக இருந்தது. தொடர்ச்சியாக பிறைநிலா கல்வி நிலையத்தில் மாணவர்களின் ஆங்கில கல்விக்கு உரமூட்டும் பல கல்வி நடவடிக்கைகள் செயல்முறையாக வழங்கப்படுகின்றமை இந்த கல்வி நிலையத்தின் சிறப்பம்சமாகும். இதேவேளை 2026ஆம் ஆண்டுக்கான புதிய மாணவர் அனுமதிக்கான விண்ணப்பங்கள் இப்பொழுது கோரப்படுகின்றன. 2026இல் தரம் 1க்கு சித்தியடையும் மாணவர்களும் தரம் 2, தரம் 3 மற்றும் தரம் 4 மாணவர்களும் எமது கல்வி நிலையத்தில் இணைந்து கொள்ளலாம். தேவையான விண்ணப்ப படிவங்களை சனி மற்றும் ஞாயிறு தினங்களில் கெக்குனகுள்ளையில் உள்ள பிறைநிலா கல்வி நிலையத்தில் பெற்றுக்கொள்ளலாம் என்பதை நினைவுபடுத்துகிறோம். மேலதிக தகவல்களுக்கு பிறைநிலா கல்வி நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்கள். இது போன்று உங்கள் பிரதேச செய்திகளையும் எமக்கு அனுப்பி வைக்கலாம். மேலதிக செய்திகளை பார்வையிட பிறைநிலா மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள்.